அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தை. யூதர் ஆனாலும் கிரேக்கர் ஆனாலும் அடிமைகள் ஆனாலும் உரிமை குடிமக்கள் ஆனாலும் நாம் எல்லாரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நாம் அனைவருமே கிறிஸ்துவில் ஒரே உடலாய் இருக்கும்படி தூய ஆவியால் திருமுழுக்கு பெற்றோம் என்று இந்த இறை வார்த்தைகளில் சொல்லும் புனித பவுல், நாம் அனைவருமே கிறிஸ்துவின் உடல், கிறிஸ்துவின் உடலின் உறுப்புகள் என்று கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரம் 27ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 4-5 இறை வார்த்தைகளில் சொல்லும் அதே கருத்துக்களை இங்கு மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகிறார். நம் உடலில் பல உறுப்புகள் இருந்தாலும் எல்லா உறுப்புகளும் ஒன்றாக இணைந்து உடல் வளர்ச்சிக்காக செயல்படுவது போல் கிறிஸ்துவின் உடலின் உறுப்புகளாயிருக்கும் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு கிறிஸ்துவின் அரசு இந்த உலகில் மலர செய்ய வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு கிறிஸ்துவின் திருச்சபையை கட்டி எழுப்ப வேண்டும். நமக்குள் இருக்கிற வேறுபாடுகளை களைந்து எறிந்துவிட்டு, நமக்குள் இருக்கிற வேற்றுமையான எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு கிறிஸ்துவின் திருச்சபையை கட்டி எழுப்ப வேண்டும். கிறிஸ்துவின் அரசு இந்த உலகில் மலர நாம் செயல்பட வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து உண்டாக்கிய திருச்சபையை கட்டி எழுப்ப முடியாதபடி சாத்தான் நமக்குள் வேறுபாடுகளை கொண்டு வருவான். ஆனால் தூய ஆவியால் திருமுழுக்கு பெற்ற நாம் சாத்தான் கொண்டு வருகிற வேற்றுமையான தீய எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு கிறிஸ்து உண்டாக்கிய திருச்சபையை கட்டி எழுப்புவோம். இந்த உலகில் கிறிஸ்துவின் அரசு மலர நாம் ஒன்றாக இணைந்து செயல்படுவோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் இந்த உலகில் இயேசுவின் அரசு மலர, உம்முடைய அரசாட்சி வர நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தூய ஆவியால் திருமுழுக்கு பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் எங்களுக்குள் இருக்கிற வேறுபாடுகளை களைந்து எறிந்துவிட்டு, எங்களுக்குள் இருக்கிற வேற்றுமையான எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு, நாங்கள் அனைவரும் ஒரே மனத்தோடு ஒன்றாக இணைந்து செயல்பட்டு இந்த உலகில் உம்முடைய ராஜ்யம் வர, உம்முடைய மகனின் அரசு மலர நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணி முடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரா மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.